Welcome to my channel.
Hi friends and family, எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் சமைச்சு கொடுக்குற கோழி ரசம் தான். நம்ம ஸ்டைலில் நம்ம வீட்டில் செஞ்ச ரெசிபி இது. எங்கள் அம்மா செஞ்சது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி வந்து 2.5 கிலோ எடுத்திருக்கோம். 1 கிலோ போட்டு நம்ம கோழி ரசம் வந்து இப்போ செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து நல்லா அலசி எடுத்துக்கணும். கடையிலே வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து சின்ன வெங்காயம். மெயினாக வந்து சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும். அப்புறம் சீரகம், சோம்பு, மல்லி, மிளகு. மிளகு வந்து இந்த அளவு போட்டால் போதும். வரமிளகாய் நாங்கள் சேர்த்துருக்க அளவு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். வரமிளகாய் மட்டும் உரப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதையெல்லாம் வந்து ஒரு கடாயில் போட்டு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பொருட்களையும் வந்து தனித்தனி பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் அரைச்சி எடுக்கணும். ரொம்ப பொடியாக நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் ஐயா தான் இதை செய்வாங்க. எங்கள் ஐயா செய்யும் போதெல்லாம் வந்து வெங்காயம் அப்புறம் இந்த பொடியெல்லாம் வந்து கையில் தான் இடித்து செய்வாங்க. அவ்வளோ மணமாக இருக்கும். அடுத்து வந்து சீரகமும் சோம்பையும் போட்டு அதுவும் அதே மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம செய்கிற அளவு வந்து 10-15 பேர்கிட்ட வந்து தாராளமாக சாப்பிட்லாம். வரமிளகாய் மட்டும் உங்களுக்கு உரப்புக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. வரமிளகாய் வந்து ரொம்ப கறிக்கிடக்கூடாது. ஏன்னா இதுதான் வந்து இதுக்கு கலரு வந்து கொடுக்கும். வேறு எந்த கலருமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இடிக்கல் இருந்துச்சுன்னா அதில் கூட இடித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி பிரச்சனை வந்து சுத்தமாக இருக்காது. இதை சாப்பிட்டிங்கன்னா சளி தொந்தரவே இருக்காது. மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அம்மா வந்து சைடில் வந்துட்டு எல்லா பொருட்களையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, குழம்பு மாதிரி போயிடும். இதுக்கு வந்து நாங்கள் 3 தக்காளி போட்டுக்கிட்டோம். கொஞ்சமான அளவு செஞ்சோம்னா தக்காளியோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கலாம். கையிலையும் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டோம். கோழி ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவு தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கணும். கொதிச்சுட்டு இருக்கும்போது தான் கறியை வந்து ஆட் பண்ணணும். எல்லா கறியும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
அப்புறமா அம்மா வந்து சைடில் வந்து எல்லா பொருட்களையும் வந்து ஒன்றா போட்டுக்கிட்டாங்க. இடித்து வச்சுருக்க வெங்காயம், அப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நல்லெண்ணெய், சாப்பிட்ற நல்லெண்ணெய் வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அதை மறுபடியும் ஒரு வாட்டி கலந்துட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு தனியாக வச்சிடணும். இதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து இந்த பச்சை ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும் கறி வந்து. உப்பும் மஞ்சத்தூளும் அந்த கறியில் வந்து சேர்ந்துடும். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். கறி வந்து 80% வெந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சரக்கெல்லாம் அதில் ஆட் பண்ணணும். நம்ம இடித்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல மணமாக இருக்கும் இந்த ரசம் வச்சோம்னா, வீடே வந்து மணக்கும், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். கீழெல்லாம் விழுந்து கை கால் அந்த மாதிரி எலும்பு முறிவு ஏற்பட்டவங்களுக்கு வந்து இந்த ரசம் வச்சு கொடுத்தா அது சீக்கிரமாகவே வந்து ஜாயிண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழே விழுந்தோடனே வந்து மறுநாள் வந்து ரொம்ப உடம்பு பெயினாக இருக்கும்ல, அப்போ வந்து இந்த ரசம் வச்சதுக்கப்புறமா இதை வந்து தண்ணி மாதிரி எடுத்துட்டு அதில் வந்து மூங்கில் சாறை பிழிஞ்சு ஊற்றி வந்து கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப நல்லதான், உடம்பு வலி அதெல்லாம் வந்து இல்லாமல் போயிடும், எந்த ஒரு பெயினுமே இருக்காது அப்படின்ட்டு வந்து எங்கள் வீட்டிலலாம் வந்து சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தனியாக தாளிதம்லாம் எதுவும் தேவையில்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் மட்டும் இதில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் ஃப்ளேவருக்கு மேலே அப்படியே தூவி விட்டுட்டோன்னா அவ்வளோதான். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க, ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஹீட்டு, அதனால வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா அது பேலன்ஸ் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்குவோம். கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன் கடைசியாக. ரொம்ப கலர்ஃபுல்லான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏதாவது பிழை இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அதை திருத்திக்கிறோம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.